ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, இனியும் உன்னை கஷ்டத்தில் விடமாட்டேன். வாராகி அம்மனை நம்பி இருக்கும் என் தங்க குழந்தை நீ. உன்னை இக்கட்டான சூழ்நிலையிலும் கஷ்டமான நிலையையும் தரமாட்டேன். எதையும் நீ இழக்கவில்லை. உனக்கு வேண்டியதை எல்லாம் நல்லதும் உனக்கு தரப்போகிறேன். சரியான நேரத்தில் உனக்கானவை எல்லாம் உன்னிடம் சேர்ப்பேன். நீ யாரையும் கண்டு அவர்களை விட நீ குறைவாக உன்னையே நீ நினைக்காதே. அவர்களைப் போல நீயும் வசதியான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். உன்னை வாழ வைப்பேன். நம்பிக்கையுடன் இரு. நிச்சயமாக சந்தோஷமாக நீ வாழப்போகிறாய். நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். நீ விடும் ஒவ்வொரு துளிகளும் உன் அழுகையை நான் பார்த்து பார்க்காதது போல இருக்கிறேன் என்று என் தங்கமே நீ நினைக்க வேண்டாம். என்னை நம்பி இருப்பவர்களை கண்ணீர் சிந்தவும் விடமாட்டேன். கவலைகளும் மனதில் சுமக்கவும் விடமாட்டேன். நல்ல வாழ்க்கை எதுவோ அதை சரியானது என்று அமைத்து தருவேன். கஷ்டத்திற்கு பலனை மிக விரைவில் பல நன்மைகளை நீ பெறப்போகிறாய். இனியும் கஷ்டப்பட மாட்டாய். நல்ல வாழ்க்கையை தான் இனி வாழப்போகிறாய். யார் உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் எல்லோருமே உன் வசதியை நல்ல நிலைமையை கண்டு ஆச்சரியம் படும் அளவிற்கு உன்னை எந்த குறையும் இல்லாமல் சிறப்பாக உன்னை வாழ வைப்பேன் உன் வாராகி அம்மன். நல்லவர்களுக்குத்தான் அதிகம் கஷ்டம் வரும். அவர்களுக்கு கடவுள் துணை இருப்பார் என்று என் தங்கமே நீ தெரிந்து கொள். என் கரம் என்றும் உன் கைகளை பற்றி கொண்டு தான் இருக்கிறது. இந்த கரம் என்றும் விடாது. நம்பிக்கையுடன் உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியை நீ செய்ய வேண்டும். ஒரு நல்ல நாள் உனக்கு வரப்போகிறது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ நினைத்தது பெற்றே தீருவாய். நம்பிக்கைதான் வாழ்க்கை. நம்பிக்கையை இழந்துவிட்டால் எதையும் சாதிக்க முடியாது. நிம்மதியாக சந்தோஷமாக வாழவும் முடியாது. வாழ்க்கையை தைரியமாக வாழ்ந்து காட்டு தங்கமே. என்றும் உனக்கு துணையாக உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். இதைவிட உனக்கு என்ன வேண்டும்?
தங்கமே, எப்போதும் நீ சிந்திக்கும் சிந்தனைகள் எல்லாம் நல்லதாக மட்டும் இருக்கட்டும். உன் வாழ்க்கையை நீ கஷ்டமாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தால் அப்போது உனக்கு கஷ்டமாகத்தான் தெரியும். கஷ்டத்தை சுலபமாக கடந்து வந்து விடுவேன் என்று நீ நினைத்தால் போதும். தங்கமே, கவலைப்படாதே. ஆசைப்படுவதால் தான் முதலில் பிரச்சனை வருகிறது. மாயையில் சிக்க வேண்டாம். உன் வாழ்க்கையை கஷ்டமாக நினைப்பதால் தான் போராட்டம் நிறைந்த வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறாய். தைரியமாக இரு. வாராகி அம்மன் தங்க பிள்ளை நீ. அத்தனையும் கடந்து வருவதற்கு துணையாக இருப்பேன். உனக்கு வேண்டிய உதவி கிடைக்கும்படி செய்வேன். அனைத்து நன்மைகளும் உன்னை வந்து சேரும். யாரை நம்பி இருக்காதே, உன்னை மட்டும் நம்பு. பாதியில் வந்தது போல பாதியில் அவரவர்கள் இன்னொரு நட்பை தேடி செல்வார்கள். உன் சொந்தங்களும் சரி. தங்கமே, உனக்கு வேண்டியதை நான் செய்வேன். உன் தேவை எதுவென்று நான் அறிவேன். அழுவதால் இன்னும் தான் மனம் கவலைப்படும். உடல் ஆரோக்கியம் பலவீனம் ஏற்படும். உன் முகத்தை பார் தங்கமே, அழுது அழுது உன் முகம் வீக்கம் அடைந்திருக்கிறது. அழுவதால் எல்லாம் சரியாகி விடாது. நம்பிக்கையுடன் தைரியமாக நீ இருந்தால் மட்டுமே மாயையிலும் சரி பொய்யான நட்பிலிருந்தும் இந்த கஷ்ட நிறைந்த வாழ்க்கையை சுலபமாக கடந்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முடியும். தங்கமே, எதையும் நினைத்து கவலைப்படாதே. நீ நினைத்ததை விட அதிகமாக நீ உன் வாழ்வில் நீ வெற்றி பெறுவாய். அதைவிட உன் வாழ்க்கையில் நான் நல்லபடியாக மாற்றுவேன் என்றும் நல்லதை மட்டும் நினை, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?